தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கிறது. தேவனை ஆத்துமாவே தாகமாயிருக்கிறது. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவார். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவார். அவரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவார். அவரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவார். ஆஹா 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 ஆஹா. யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும், யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலைகளில் இருந்தும் உம்மை தினமும் நினைக்கின்றேன். தினமும் நினைக்கின்றேன். ஆஹா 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 மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் தேவனே, எங்கள் ஆத்துமா உம்மையே கதறுதே. மான்கள் நீரோடை வாஞ்சித்து எங்கள் ஆத்துமா உம்மையே கதறுதே.
தோணும். அவரை போல நானும் வயசான போது நான் எப்படி காணப்பட வேண்டும் சொல்லி. Is my legacy. அவர் உண்மையாகவே அவர் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முன் முன்னுதாரணமா இருக்கிறார். அவரை பார்த்து நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டேன். என் இயேசு எந்தன் வாழ்வில் நான் தெரிஞ்ச என்னோட சேர்ந்து பாடி அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக.
எந்தன் வாழ்வில் பலனானார் எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வில் பலனானார் எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையில் துணையானார். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையில் துணையானார்.
உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக.
அதனால நான் அதை எனக்கு கவலைப்படல. எவ்வளோ தூரம் போயிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் வெளியே போகிறோம், வரோம், வகுப்புகள் நடத்துகிறோம். மியூசிக் கிளாஸஸ் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடத்தி தான் இருக்கோம். God gives us strength. நான் ஒரு புஸ்தகம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நான் நான் எழுதின புஸ்தகம். இந்த புத்தகத்தை முப்பது ஆண்டுகளாக நான் ப்ரிப்பேர் பண்ணேன். முப்பது வருஷம் கழித்து தான் இதில் உள்ள ஐம்பது பாடல்கள் இருக்கும். சாரா நௌரோஜி, முக்கியமான பாஸ்டர்ஸுடைய பாட்டெலாம் இருக்கும். அதில் ஆங்கில புக்கை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா your promise gave me லைஃப்னு இருக்கும். இங்கிலீஷ் பைபிளை பார்த்தீங்கன்னா your promise gave me life. என்ன ஆச்சரியம் பாருங்க. We are all blessed people, ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். நம்முடைய கர்த்தர் எவ்வளோ இனிமையானவர். அவருடைய வார்த்தை நம்மளை உயிர்ப்பிக்கிறது. It gives life. வார்த்தை தான் நம்மளை தேற்றும், வார்த்தையை தேற்றுகிறது. ஆக இந்த வார்த்தையை பற்றி தான் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். வார்த்தை, இந்த வார்த்தையை பற்றி நீங்கள் தெரியும் போது கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்வீங்க. Whenever you want to hear the word of God, you can feel the presence of God right now here. இந்த ஆராதனை ஸ்தலத்தில் கர்த்தருடைய பிரசன்னம் அப்படியே நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறதை நான் காண்கிறேன். I can feel I can feel His presence. கர்த்தருடைய பிரசன்னத்துக்காக நீங்கள் வந்து நீங்கள் சந்தோஷம்தான். ஒரு சிறிய பாடல் ஒன்று பிரசன்னத்தை பற்றி பாடலாம். தேவ பிரசன்னம், ஆமென். பிரசன்னம், பிரசன்னம்.